ஜென்ம மிருத்யு ஜராதப்த ஜன விஸ்ராந்தி தாயின்யை நமக என்பதாகும். பிறப்பு இறப்பு மூப்பு ஆகிய துன்பங்களால் வாடிய மக்களுக்கு ஓய்வளிப்பவள், அதாவது இதமான மோட்ச சுகத்தை தருபவள். வழிநடந்த களைப்புடையோர் வழியில் இடையே உள்ள சோலையில் சற்றே தங்கினால் மிகவும் இதமாக இருப்பதாக உணர்கின்றனர். இதனையே விஸ்ராந்தி என்கிறோம். இத்தகைய விஸ்ராந்தி தற்காலிகமானது. பிறப்பு இறப்பு மூப்பு என்ற மூன்றும் உயிர்களை வாட்டி வதைக்கின்றன. அதிலிருந்து நிரந்தர ஓய்வளிக்க வல்லவள் அம்பிகை. தற்காலிக மற்றும் நிரந்தர ஓய்வை தருபவள் அவள். காசியில் இறக்கும் உயிர்களுக்கு ஈசன் தாரக உபதேசம் செய்து மோட்சத்திற்கு அனுப்புகிறான். அங்கு தேவி உயிர்களை தனது மடியில் கிடத்திக் கொள்கிறாள். அந்த நிலையில் ஈசன் தாரக உபதேசம் செய்து மோட்சமளிக்கிறான். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் காசியில் கங்கை ஆற்றில் படகில் சென்று கொண்டிருந்த பொழுது அந்த அரிய காட்சியை நேரில் கண்டார். உடனே மூர்ச்சையாகிவிட்ட பரமஹம்சர் தமது சீடர்களிடம் சில நாட்கள் கழித்து அவ்வுண்மையை விளக்கியிருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள விருத்தாச்சலம் மற்றும் ஸ்ரீவாஞ்சியம் ஆகிய இரண்டு தலங்களும் மகிமையில் காசிக்கு வீசம் அதிகம் என்பர். எதனால் அத்தலங்கள் காசியினும் சிறந்தது என்றால், இத்தலங்களில் இறக்கும் உயிர்களை தேவி தனது மடியில் கிடத்திக் கொண்டு, பாவம் குழந்தை பிறப்பு இறப்பு மூப்பால் மிகவும் கஷ்டப்பட்டு விட்டது, நாம் சற்றே விஸ்ராந்தி அளிக்கலாம் என்று எண்ணி தனது முந்தானையால் காற்று வர வீசி ஆறுதல் தருகிறாள். அதே நேரத்தில் ஈசன் தாரக உபதேசம் செய்து உயிரை அழியா முக்தி இன்பத்திற்கு அனுப்புகிறான். விருத்தாச்சலத்திலும் ஸ்ரீவாஞ்சியத்திலும் தேவி தன் முந்தானையால் வீசுவது அதிகம். அதனையே வீசம் அதிகம் என்று கூறுகின்றனர். விருத்தாச்சலத்து விருத்தாம்பிகை முந்தானையால் காற்று வர வீசும் செய்தியை கச்சியப்பரின் கந்தபுராணத்தின் வழிநடை படலத்தில் காணலாம். நிறைவாக வரும் எண்ணூத்தி